Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல ஒரு பெண் கொடூரமாக கொல்லப்பட்டு அதன் பிறகு அந்த ஆன்மா நடத்திய அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த சம்பவமும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷ்யமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar. Welcome to Apsar investigation. நான் முன்னதாகவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல கிட்டத்தட்ட 1980ஆம் காலகட்டத்தில் நடந்த திகில் நிகழ்வு தாங்க இன்றைய நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக ஷேர் பண்ணியது மாதவ் அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க, இவருடைய தாத்தாவின் வாழ்க்கையில் நடந்தது தாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மின்னஞ்சலை ஷேர் பண்ணிய மாதவுடைய தாத்தாவின் வயது வந்து தோராயமாக ஒரு 40 இருந்திருக்குங்க அந்த காலகட்டத்துல. அவருடைய பெயர் வந்து சடகோபன்க. இவருடைய குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா இவர், இவருடைய மனைவி, இவருக்கு 5 வயசுலயும் 7 வயசுலயும் 2 பசங்க இருந்திருக்கிறாங்க. இவருடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு சந்தையில கருவாடுகளை வந்து மொத்தமாக வாங்கி அது கூர் கூரா தனியாக போட்டு சாக்கில் கொண்டு போய் வியாபாரம் பார்ப்பதுதாங்க வழக்கம். இவருடைய வேலையை பொறுத்த வரைக்கும் காலையில வெள்ளனமாக ஒரு 7 மணிக்கு கிளம்புனாருன்னா இரவு ஒரு 8 மணி அல்லது 10 மணி வர்றதுக்கு லேட் ஆயிருங்க. அதே மாதிரி இவர்கிட்ட வந்து வாகன வசதி எல்லாம் கிடையாதுங்க. எங்க போறதா இருந்தாலுமே வந்து நடந்தே போயிடுவாராங்க. எவ்வளவு தூரமா இருந்தாலும் நடந்தே போயிட்டு அங்க கிடைக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய இடத்துலயே வந்துட்டு இருந்துட்டு எப்பயும் போல இவருடைய வீட்டுக்கு வருவது வழக்கம் தாங்க. அப்படி இவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம போயிட்டு இருக்கும் பொழுதுதான் ஒரு நாள் தோராயமாக இவர் இருக்கக்கூடிய கிராமத்துல இருந்து ஒரு 3 கிராமம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல வந்து வியாபாரம் பார்க்கறதுக்காக கிளம்பி போறாருங்க. அப்படி நடந்தே அந்த கிராமத்துக்கு போய் சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட புறமே வந்து அந்த கருவாடு வியாபாரம் பார்க்கக்கூடிய வேலையை வந்து தொடர்ந்து ஈடுபட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இரவு தோராயமாக ஒரு 8 மணி கடந்துருச்சு. அந்த சமயத்துல நம்ம பொடி நடையா நடந்து போனாலுமே நம்மளுடைய கிராமத்துக்கு போயிடலாம் அப்படின்னு மாதிரி தாங்க நடந்து போயிட்டு இருக்காரு. இவர் நடந்து போகக்கூடிய பாதை என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து மண் ரோடு தாங்க. அந்த சமயத்திலே அங்க இருக்கக்கூடிய சனங்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இரவு நேரத்துல அப்படி நடந்து போறீங்க, பார்த்து போங்க, வழிப்பறி பண்றக்கூடிய கொள்ளையர்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க, அதனால கவனமா இருக்கிறது நல்லது, இல்லைன்னா நீங்க ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில கூட கிளம்பி போலாம்ல அப்படின்ற மாதிரி அங்கே கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு டீ கடைக்காரர் சொல்றாரு. இந்த சடகோபனை பொறுத்த வரைக்கும் துணிச்சலாக பயமே இல்லாம யாரா இருந்தாலும் எதிர்க்கக்கூடிய ஒரு தைரியமான ஒரு நபர் தாங்க சொல்லணும். அதனாலதாங்க இவர் ஏற்கனவே இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்களுக்கு வந்து டிராவல் பண்ணி போயிட்டு இருந்திருக்காருங்க நடந்தே. இந்த விஷயத்த வந்து இவர் பெருசாவே எடுத்துக்கல. நான் பாத்துக்கிறேன், எனக்கு எந்த ஒரு பயம் கிடையாது, எவன் வந்து என்னை வந்து தட்டி கேட்கிறான் அப்படின்ற மாதிரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தாங்க முடிவு எடுத்து அங்க இருக்கக்கூடிய இந்த டீ கடைக்கார்ட்ட சொல்லிட்டு அந்த மன்றோட சேர்ந்து நடந்து போயிட்டு இருந்திருக்கிறாரு.
கிட்டத்தட்ட தோராயமாக ஒரு கால் மணி நேரம் கடந்து போயிருப்பாரு அந்த மண் ரோட்ல. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுதே இவர் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி யாரோ ஒரு நபர் வந்து முகத்தை மூடிக்கிட்டு பக்கத்துல நெருங்கி வராங்க. அந்த ஊர்க்காரங்க வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்களே கொள்ளையர்கள் வருவாங்கன்னு, அதே மாதிரிதான் ஒருத்தன் வந்திருக்கான் போல அப்படின்ட்டு மாதிரி பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாரு. அப்படியே அந்த பக்கத்துல நெருங்கி வந்த அந்த திருடன் வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, உன் பையில வந்து என்ன வச்சிருக்கிற, அந்த சாக்கை திறந்து காட்டு அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அதெல்லாம் காட்ட முடியாது, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி இந்த சடகோபன் கேட்கிறாருங்க. நீ காட்டினா மட்டும் தான் உன்னை விடுவேன், இல்லைன்னா விடமாட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகு என்னோட சாக்குல வந்து கருவாடு தான் இருக்குது, வியாபாரம் பார்த்துட்டு கொஞ்சம் தான் மிச்சம் இருக்குது, அது என்னுடைய ஊருக்கு நான் கொண்டு போயிட்டு இருக்கேன், என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இந்த சடகோபன் சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்ட அந்த திருடன் வந்து மறுபடியும் என்ன கேட்கிறாருன்னா, அந்த சாக்கை வந்து நீயே கொண்டு போய்க்கோ, உன் பையில எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை எடுத்து கொடுத்துட்டு நீ பாட்டு கிளம்பு, உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. நீ யாருன்னே எனக்கு தெரியாது, நீ கேட்டா உனக்கு நான் பணத்தை எடுத்து தந்துடணுமா அப்படின்ற மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த திருடன் வந்து புடிச்சு தள்ளி விட்டுறாருங்க. தள்ளி விட்ட உடனே அந்த திருடன் வந்து எந்திரிச்சிட்டு இவருக்கும் அவருக்கு வந்து பெரிய சலசலப்பு ஏற்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஒரு வழியாக இந்த சடகோபன் என்ன பண்றாருன்னா, அவரை அடிச்சு வந்து குப்புற கடிச்சு தள்ளி விட்டுருக்காருங்க. தள்ளி விட்டதுக்கு பிறகு வந்து அவர் வந்து நம்மளை மறுபடியும் தொந்தரவு பண்ண மாட்டாரு அப்படின்ற மாதிரி முழுமையா வந்து நம்பி இவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த சாக்கு பையை தூக்கிட்டு விட்டு விட்டுன்னு மறுபடியும் வேகமா நடந்துட்டு இருக்காருங்க. அப்படி நடந்துட்டு இருக்கும் பொழுதே இவருக்கு வந்து பேரதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஏற்கனவே ஒரு திருடன் தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி இவ்வளவு நேரம் நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா அந்த இடத்துல வந்து இன்னும் ஒரு 3 நபர்கள் வந்து இவர் சுத்தி வட்டம் போடுற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. யார் நீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாருங்க இந்த சடகோபனு. அந்த 3 திருடர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கீழே ஏற்கனவே உளுந்திருக்காரு இல்லையா, அவரை பிடிச்சி தோலை பிடிச்சி தூக்கி எழுப்பி விடுறாங்க. எழுப்பின பிறகு என்னையவே இவன் அடிச்சிட்டான்டா, இவனை வந்து அடிச்சு நம்ம வந்து கையால உடச்சு விட்டாதான் சரியா வரும் அப்படின்ற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி பேசிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த 4 நபர்களுமே வந்து இந்த சடகோபனை விட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்கங்க. இவரையும் மீறி இவர் வந்து கோவப்பட்டுட்டு அந்த 4 நபர்களையும் வந்து மாறி மாறி சண்டை போட்டுருக்காரு. சண்டை போட்டிருக்கும் பொழுதே ஒரு கட்டத்துல வந்து இவர் கொஞ்சம் டயர்டா இருக்கிறாருங்க. என்னதான் நம்ம தைரியமா துணிச்சலாக இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு பேர் 2 பேர் வந்து எதிர்க்கலாம். ஆனா இங்க வந்து 4 பேர் இருக்கிறாங்க. இதுக்கு மீறி வந்து இவங்க கிட்ட சண்டை போட்டோம் அப்படின்னா வந்து அவங்க கையில ஆல்ரெடி கத்திலாம் ஆயுதங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. நம்மளை வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால அந்த கருவாடு சாக்கை இப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம வந்து ஓடுறது நல்லது, நம்ம கையில இருக்கக்கூடிய பணத்தை நம்மளுடைய உயிரையும் காப்பாத்திக்கிறோம் அப்படின்னு மாதிரி முடிவெடுத்து அந்த திருடர்கிட்ட இருந்து தப்பிச்சு தலை தெறிக்க ஓடிட்டு இருக்காருங்க. அப்படி தலைதெறிக்க ஓடி கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் கடந்து தாங்க போயிட்டு இருந்திருக்காரு. பின்னாடி திரும்பியே பார்க்காம வந்துட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்துல இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு கருவேல காடு தாங்க இருந்திருக்குது. முட்கள் புதர்கள் மண்டி போயிருந்திருக்குது. எல்லா இடத்துலயும் வந்து கும்மிட்டா தாங்க இருக்குது, விளக்குகள்லாம் கிடையாது. ஆனா அன்றைய இரவு வந்து முழு பௌர்ணமி இரவு அப்படின்றதுனால வந்து ஒரு சில இடத்துல வந்து நல்லா வெளிச்சம் தெரிஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி அந்த கருவேல காடுகள்ல இருக்கக்கூடிய அந்த மரத்துக்கு முட்புதர்களா இருக்கு இல்லையா, அதுல ஒரு மூலையில போய் ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சடகோபனை வந்து தலைதெறிக்க ஓடி இருந்தார் இல்லையா, அந்த சமயத்துல பின்னாடி திருடர்கள் வந்து பின்னாடி தொடர்ந்து வராங்களா அப்படின்றத வந்து கவனிக்கவே இல்லைங்க. ஒரு கட்டத்துல அந்த மரத்துக்கு பின்னாடி நின்றுகிட்டு அது வந்து ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும் பொழுதாங்க இவருக்கு வந்து தெரிஞ்சிருக்குது ஈரக்கொலை நடுங்கி போயிருக்குது. அந்த 4 திருடர்களுமே வந்து இவரை வந்து ஃபாலோ பண்ணி தாங்க வந்திருக்கிறாங்க.
இப்படி ஃபாலோ பண்ணி நம்மளை வந்து தொடர்ந்து வந்திருக்கிறாங்களே, இவங்களோட கண்ணில் பட்டாலும் அல்ல சிக்கிட்டாலும் நம்மளை வந்து ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க அப்படின்றதுனால பயத்தோட நடுக்கத்தோட தாங்க அந்த இடத்துல வந்து நின்றுருக்காரு. இதுக்கு மேல இந்த இடத்துல நம்ம நிக்க கூடாது, கீழே குனிஞ்சு உட்காந்துருக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி தாங்க கூனி கூறி போய் அந்த செடி கொடிக்கு பின்னாடியே வந்து உட்காந்துருக்கிறாரு. அப்படி உட்கார்ந்து கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்றாருங்க, அரை மணி நேரம் வெயிட் பண்றாரு. தோராயமாக ஒரு மணி நேரத்தை கடந்துருச்சுங்க. அந்த சமயத்திலுமே அந்த 4 திருடர்கள் அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போற மாதிரியே தெரியல. அந்த 4 பேர்ல 2 பேர் மட்டும் தாங்க அங்கிட்டு இங்கிட்டு போய் தேடிட்டு இருந்திருக்கிறாங்க. மீதமுள்ள 2 நபர்கள் வந்து அதே இடத்துலயே வந்து சமணங்கால் போட்டு உட்காந்துருக்காங்க. இவங்க வந்து போற மாதிரி தெரியல, நம்ம எப்ப நம்மளுடைய கிராமத்துக்கு போய் சேருவோம் அப்படின்ற மாதிரி மொழி பிதுங்கி தாங்க இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. அப்படி உட்கார்ந்துருக்கும் பொழுதே பேரதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய நிகழ்வு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சுங்க. என்ன நடந்திருக்கு பாத்தீங்கன்னா, இவர் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடத்துல இருந்து பின்னாடி இந்த முப்பதற்கெல்லாம் மட்டிருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட வந்து யாரோ ஒரு பெண்மணி வந்து ஆக்ரோஷமா ஆங்காரமா அழுதுகிட்டே பாட்டு பாடக்கூடிய சத்தம் வந்து விகாரமா கேக்குது.
எங்கயா போன உன்னை எண்ணி வாடு.
இந்த சத்தத்தை கேட்ட உடனே வந்து இவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இந்த சடகோபனை பொறுத்த வரைக்கும் பேய்கள் அமானுஷ்யங்கள் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு நபர் தாங்க. இருந்தாலுமே ஒரு பயப்படுறதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த திருடர்கள் வந்து பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. இந்த பெண்மணி பாடக்கூடிய சத்தத்தை கேட்டுட்டா அந்த பெண்மணி வந்து கண்டுபிடிச்சுக்காக வந்துருவாங்க இல்லையா? அப்படி பெண்மணியை தேடி வரும் பொழுது நம்மளுமே வந்து கண்ட சிக்கிட்டோம்னா ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவாங்க. நமக்கு மட்டும் பிரச்சனை இல்லாம அந்த பெண்மணி தனியா தானே இருக்கிறாங்க, அவங்களுக்கும் தானே பிரச்சனை அப்படின்ற மாதிரி தாங்க பயத்துல நடுங்கிட்டு இருந்திருக்கிறாரு. அந்த சமயத்துல அந்த பெண்மணி வந்து நம்ம எப்படி சத்தம் போட்டு இந்த பாட்டு பாடாதமா அப்படின்ற மாதிரி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தாங்க யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்படி யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது திருடனே இங்கிட்டு பாக்குறாருங்க, இங்கிட்டும் திரும்பி பார்த்துருக்காரு. அந்த திருடர்கள் கொஞ்சம் கூட அசையிற மாதிரி தெரியலங்க, அதே இடத்துல தாங்க இருந்திருக்காங்க. அப்படியே பார்த்துக்கிட்டு இங்கிட்டு திரும்பி பாக்குறாருங்க. இவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளிங்க யாரோ ஒரு பெண்மணி வந்து வெள்ளப்புடவை கட்டிக்கிட்டு மரத்துக்கு மரத்துக்கு அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருக்க மாதிரி பாட்டு பாடிக்கிட்டே போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த பெண்மணி பாடக்கூடிய சத்தம் வந்து நமக்கு நல்லாவே கேட்குது. ஒருவேளை திருடர்களுக்கு கேட்டுருச்சு அப்படின்னா வந்து என்ன பண்றது அப்படின்ற மாதிரி வந்து அதே சமயத்துல ஒரு உட்கார்ந்தபடியே தவந்து தவந்து கொஞ்சம் முன்னோக்கி போயிட்டு இருக்கிறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது அந்த பெண்மணியை பார்த்து எப்படியாவது பாட்டு பாடாதமா அப்படின்ற மாதிரி சத்தம் போடுறதுக்காக தாங்க இதை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த பெண்மணி வந்து இவர் இருக்கக்கூடிய இடத்த வந்து கொஞ்சம் கூட கவனிக்காம அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு பாட்டு பாடிட்டே தாங்க இருந்திருக்காங்க. அவங்க பாடக்கூடிய சத்தம் வந்து இவர் காதுல வந்து நல்லா கேக்குதுங்க. கொஞ்சம் விகாரமாவும் வித்தியாசமாகவும் தான் கேக்குது. ஏன் இந்த பெண்மணி வந்து வயசான ஒரு பெண்மணி மாதிரி இப்படி பாட்டு பாடிட்டு இருக்கா, ஒப்பாரி வைக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கா, இவ போடக்கூடிய சத்தத்தை கேட்டுட்டு நம்ம என்ன பண்றேன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி தாங்க அங்க இருக்கக்கூடிய பெண்மணிக்கு வந்து சைகை காட்டலாம் அப்படின்னு மாதிரி ட்ரை பண்றாரு. ஆனா இவர் காட்டக்கூடிய சைகை வந்து அந்த பெண்மணிக்கு வந்து கொஞ்சம் கூட புரியவே இல்லை. எப்படியாவது அந்த பெண்ணுகிட்ட வந்து நம்ம நெருங்கி போயிட்டோம் அப்படின்னா வந்து அந்த பெண்மணி பாடக்கூடிய சத்தத்தை வந்து நம்ம தடுத்து நிப்பாட்டிடலாம் அப்படின்னு மாதிரி தாங்க ட்ரை பண்ணியிருக்காரு. அப்படி ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுதே திடீர்னு ஒரு காலுக்குள்ள வந்து ஏதோ சட சடன்னு உருண்டு வந்து உழுகுது. உளுந்த உடனே வந்து அது கீழே குனிஞ்சு பாக்குறாருங்க. பார்த்தா ஒண்ணுமே தெரியல. ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, கும்மிருட்டா இருக்கும். இருந்தாலுமே அன்றைய இரவு வந்து முழு பௌர்ணமி இரவு, அதனால வந்து வெறும் தலைமுடியா இருக்கிற மாதிரி தாங்க தெரிஞ்சிருக்குது.
என்னது கருப்பு கலர்ல ஏதோ ஒண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை தூக்கி அவரோட கையில எடுத்து வச்சிருக்கிறாருங்க. அப்படி கையில எடுத்து வச்சு டக்குன்னு திரும்பி பாக்குறாருங்க. பார்த்து அடுத்த நிமிஷம் தாங்க இவருடைய ஈரக்குலையே நடுங்கி போயிருச்சுன்னு சொல்லணும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா, அவர் கையில எடுத்து வச்சிருக்கக்கூடிய பொருள் வந்து வேற எதுவும் கிடையாதுங்க, ஒரு பெண்மணியோட வெட்டப்பட்ட ஒரு தலை தாங்க. இதை பார்த்த சடகோபன் இருக்காரு இல்லையா, கருவாட்டு வியாபாரி, மிரண்டு போயிட்டாரு. அடுத்த நிமிஷமே ஐயோன்னு கத்திட்டு அலற அடிச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுமா தலை தெறிக்க ஓடிட்டு இருக்காருங்க. இவர் போடக்கூடிய சத்தத்தை கேட்டுட்டு அங்கே நிக்கக்கூடிய திருடர்கள் பூராமே வந்துட்டு காது கேட்டுருச்சு போலங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, அவன் அங்கதான்டா இருக்கிறான், அந்த கருவாட்டு வியாபாரியை எப்படியாவது நம்ம புடிச்சாகணும் அப்படின்ற மாதிரி இவர் வந்து கோவத்தோட விரட்டிட்டு இருக்காங்க. அப்படி விரட்ட விரட்ட இந்த சடகோபன் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த முப்பதுகளா மண்டி இருக்கக்கூடிய அந்த காட்டுக்குள்ளதாங்க முன்னும் பின்னுமா ஓடி இருக்கிறாரு. அந்த கருவேல காடை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1 ஏக்கர்லாங்க அமைஞ்சிருக்குது. அதனால அந்த இடத்துக்கிட்ட வந்து நிறைய பேர் வர்றதே கிடையாது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த இடம் வந்து ஏற்கனவே ஒரு அமானுஷமான இடம் அப்படின்றது வந்து அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்குங்க. தெரிஞ்சதுனால தாங்க அந்த இடத்துக்கு வந்து யாருமே வர்றதே கிடையாது. நிறைய பெண்கள் வந்து அவுட் சைடு போறதுக்காக முன்னாடி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த இடம் தாங்க. ஆனா இப்ப வந்து இது ஒரு அமானுஷமான இடம் அப்படின்றனால அந்த இடத்துக்கே வர்றதே கிடையாது. அது தெரியாம தாங்க இந்த கருவாட்டு வியாபாரி வந்து மாட்டி இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி அந்த திருடர்கள் வந்து பக்கத்துல நெருங்கி வந்திருக்கிறாங்க. அப்படி நெருங்கி வரும் பொழுது இவர் வந்து நிக்கக்கூடிய இடத்துல வந்து நல்லா ஒத்து பார்த்துட்டாங்க. அதே சமயத்துல இந்த சடகோபனுமே வந்து அந்த 4 திருடர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அங்க இருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி தாங்க அவர் நின்றுட்டு இருக்காங்க. அப்படி நின்றுட்டு இருக்கும்பொழுது இந்த சடகோபன் வந்து கை கூப்பி வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. நான் ஏதாவது தப்பா செஞ்சிருந்தேன்னா மன்னிச்சிருங்க, என்னை வந்து உயிரோட விட்டுருங்க, என்னுடைய பசங்க 2 பேர் இருக்கிறாங்க, என்னுடைய மனைவி இருக்கிறாங்க, நான் எப்படியாவது அவங்களை வந்து காப்பாத்தி ஆகணும், என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி தாங்க கெஞ்சிட்டு இருக்கிறாரு. இவர் கெஞ்சக்கூடிய சத்தத்தை கேட்டு அங்க இருக்கக்கூடிய திருடர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, உன்னை வந்து நான் சும்மாவே விட மாட்டோம், உன்னை போட்டு தள்ளாம விட மாட்டோம்டா அப்படின்ற மாதிரி தாங்க கோபத்தோட பக்கத்துல நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும் பொழுது இந்த சடகோபன் இருக்காரு இல்லையா, அவருக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயத்த பார்த்துட்டு அந்த 4 திருடர்களுமே வந்துட்டு அலறி அடிச்சுட்டு ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஓடிட்டே இருக்கும்பொழுது ஒரு வார்த்தையுமே சொல்றாங்க, கருத்தமாள் நிக்கிறாடா, நம்ம இனிமே இந்த இடத்துல நிக்க கூடாது, நின்றோம் அப்படின்னா வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க தலைதெறிக்க ஓடிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, நம்மளை வந்து கொல்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டு பக்கத்துல வந்தாங்க, ஆனா இப்ப எதையோ பார்த்துட்டு பயந்து ஓடிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு பக்கத்துல இருந்து திரும்பி இருக்காருங்க. திரும்பின அடுத்த நிமிஷம் தாங்க இவரோட வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாத காட்சி இவருடைய கண்கள் முன்னாடி தெரிஞ்சிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி வந்து ஒரு பெண்மணி பாட்டு பாடிட்டு இருந்துச்சு இல்லையா, வெள்ளை புடவை கட்டி, அதே பெண்மணி தாங்க பக்கத்துல நிக்குது. ஆனா இப்ப நிக்கக்கூடிய அந்த பெண்மணியோட தலையே கிடையாதுங்க, வெறும் முண்டமா தான் இருந்துக்குது. இதை பார்த்த அடுத்த நிமிஷமே வந்துட்டு ஆணு கத்திட்டு அதே இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துருக்கிறாங்க இந்த சடகோபன். குறிப்பிட்ட சொல்லணும்னா இந்த சடகோபன் வந்து மயக்கம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கடந்திருக்கும். அந்த சமயத்துல வந்து இவர் வந்து யாரும் டச் பண்ற மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. டக்குன்னு கண்ணை முழிச்சுக்காரு. முழிச்சு பார்த்தா இவருக்கு பேரதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர் பக்கத்துல இருந்து இவரோட கண்ணத்தை வந்து ஏதோ ஒரு நாய் வந்து தடவி கொடுத்துட்டு இருக்குதுங்க. இப்படி நாய் வந்து நம்மளை வந்து நக்கிக்கிட்டு இருக்குதே அப்படின்றனால தாங்க அவர் வந்து டக்குன்னு முழிச்சு உட்காந்துருக்காரு. முழிச்சு உட்காந்துட்டு அந்த நாயை வந்து உத்து பார்த்துருக்காருங்க. அந்த நாய் வந்து வாலை நல்லா ஆட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த நாய் வந்து இவர் எழுந்திரிச்சு உட்கார்ந்து அடுத்த நிமிஷமே வந்துட்டு பின்னோக்கி நடந்துட்டு இருக்குதுங்க.
இந்த நாய் எங்க இருந்து வந்திருக்கோம், நம்மளை வந்து எழுப்பி விட்டுருச்சு அப்படின்ற மாதிரி தாங்க பார்த்துட்டு இருக்காரு. அதே மாதிரி கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும் பொழுது அந்த நாய் வந்து திடீர்னு டிசப்பியர் ஆயிருக்குது. இதை பார்த்துட்டு மறுபடியும் மிரண்டு போயிட்டாரு. இந்த நாய் யாரா இருக்கும், இந்த நாய் வந்து நம்ம கண்ணு முன்னாடி தானே போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு எங்க போச்சுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி தாங்க பார்த்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அப்பதாங்க வந்து ஒரு விஷயமே புரிதட்ட ஆரம்பிச்சுக்குது. நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தலையில்லாத ஒரு முண்டத்தை வந்து நம்ம பார்த்தோமே, பார்த்த உடனே தானே இந்த மாதிரி வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்தோம். அது மட்டும் இல்லாம அதுக்கும் முன்னாடி வந்து ஒரு தலை வந்து நம்ம கையில எடுத்து வச்சு பார்த்தோம். திருடர்கள் வேற கருத்தமா வந்துட்டா கருத்தமா வந்துட்டா அப்படின்ற மாதிரி தாங்க தலை தெறிக்க ஓடிருக்காங்க. இப்படி நடந்ததெல்லாம் வந்து என்ன நடந்துட்டு இருக்குது இந்த கிராமத்துல வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க இந்த இடத்துக்கு போக வேணாம் அப்படின்ட்டு. நம்ம எதையுமே கேட்காம இந்த இடத்துக்கு வந்து வழிப்பறி கொள்ளையர்கள் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே. இருந்தாலுமே வந்து அந்த தலையில்லாத முண்டை வந்து யாரு, நம்மளை வந்து ஏன் எதுவுமே பண்ணாம வந்து போயிருச்சு, இங்க வந்த நாய் எப்படி திடீர்னு காணாம போச்சு அப்படின்ற குழப்பத்தோடயே அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு நிக்கிறாருங்க. அப்படி எந்திரிச்சு நின்ற அடுத்த நிமிஷமே வந்து மறுபடியும் யாரோ ஒரு பெண்மணி வந்து பாடக்கூடிய சத்தம் வந்து கொஞ்சம் அவருடைய காதுல வந்து பலமா கேக்குது. அடுத்த நிமிஷமே இந்த இடத்துல நம்ம நிக்க கூடாதா, நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்புண்டா அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டு இவர் ஏற்கனவே மண் ரோட்ல தானே வந்துட்டு இருந்தாரு, அந்த மண் ரோட்டை நோக்கி போயிட்டு இருக்காருங்க. அப்படி மண் ரோட்டு கிட்ட நெருங்கி போன பிறகுதாங்க தெரியுது இந்த சடகோபனுக்கு இவர் ஆல்ரெடி தூக்கிட்டு இருந்திருக்காரு இல்லையா கருவாடு சாக்கு, அந்த சாக்கு ஒரு மூலையில அப்படியே தாங்க கிடந்திருக்குது. நல்ல வேளை அந்த வழிப்பறி கொள்ளையர்கள் வந்து இதை வந்து எடுக்கல அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டு அந்த சாக்கு எடுத்துக்கிட்டு இவருடைய கிராமத்துக்கே நடையா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விடிய விடிய கிட்டத்தட்ட ஒரு நள்ளிரவு 2 மணிக்கு தாங்க இவருடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய இவருடைய வீட்டை போய் சென்றடைகிறாரு. அதுக்கு பிறகு இவங்களுடைய வீட்டோட கதவை வந்து தட்டிக்கிட்டே இருக்கிறாரு. தட்டுற சத்தத்தை கேட்ட அடுத்த நிமிஷமே உங்களுடைய மனைவி வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்த உடனே உங்களுடைய எதிர்ப்புறத்துல நிற்கக்கூடிய கணவரை பார்த்துட்டு மிரண்டு போயிட்டாங்க. என்னாச்சியா, உன்னுடைய முகம் கை கால் எல்லாமே வந்து அடிபட்டமா இருக்குது, சட்டை எல்லாமே ஒரு மாதிரியா இருக்குது, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. என்னைய கொஞ்சம் பேச விடுமா, எல்லாமே நீ ஏன் கேட்டுக்கிட்டு தான் நான் என்னமா சொல்ல முடியும், நான் முதல்ல வீட்டுக்குள்ள வரேன் அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ள போய் உட்காந்துருக்காருங்க. அப்படி வீட்டுக்குள்ள உட்கார்ந்ததுக்கு பிறகு கதவெல்லாம் லாக் பண்ண பிறகு தாங்க இவங்களுடைய மனைவி கிட்ட அழுதுகிட்டே நடந்த விஷயத்தை பூரா சொல்லிக்கிறாரு. நல்ல வேளை நான் தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம். அந்த சமயத்துல கருத்தமா கருத்தமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய திருடர்கள் வந்து அலறி அடிச்சுட்டு ஓடினாங்க. என்னை வந்து ஒரு நாய் தான் நக்கி எழுப்பி விட்டுச்சு. அந்த நாய் திரும்பவும் எங்க இருக்குன்னு பார்த்தேன், அந்த நாய் வந்து திடீர்னு காணாம போயிருச்சு. என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. என்னை வந்து காப்பாத்துனது வந்து யாருன்னு தெரியலமா அப்படின்ற மாதிரி தாங்க நினைச்சிட்டு இருந்திருக்காரு. சரி, நடந்ததெல்லாம் நடந்துட்டு போட்டோம், மறுநாள் காலையில நம்ம பாத்துக்கோம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய கணவர் வந்து ஆறுதல் படுத்தி அப்படியே தூங்க வச்சிருக்கிறாங்க. மறுநாள் காலையில விடிஞ்ச பிறகு இந்த சடகோபனுடைய மனைவி வந்து அவங்கள எழுப்பலாம் அப்படின்றக்காக பக்கத்துல போறாங்கங்க. அப்படி போன பிறகுதாங்க தெரியுது இவங்களுடைய கணவர் வந்து காய்ச்சலால கொதியா கொதிச்சு அவதிப்பட்டிருக்காரு அப்படின்ட்டு. உடனே இவங்களை வந்து கூட்டிக்கிட்டு மருத்துவமனைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்கங்க. ஆனா அந்த காலகட்டத்துல இவங்களுடைய கிராமத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவமனை பக்கத்துல எல்லாம் கிடையாதுங்க, கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்துக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இவங்களுடைய கிராமத்திலேயே 90 வயசுல இருக்கக்கூடிய ஒரு பாட்டி இருந்திருக்காங்கங்க. அந்த பாட்டி வந்து சித்த மருத்துவத்துல வந்து கை தேர்ந்த ஒரு நபர் தான். அது மட்டும் இல்லாம அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் கூட தாங்க. யாராவது பயந்திருந்தாலுமே அவங்களுக்கு வந்து விபூதி போட்டு அனுப்புவது, யாருக்காவது பேய் பிடிச்சிருந்தாலுமே வந்து அவங்கள பார்த்தாலே கண்டுபிடிச்சிருது, அந்த மாதிரி செயலை வந்து ஈடுபடக்கூடிய ஒரு மாந்திரிக தாந்திரிகம் தெரிந்த ஒரு பாட்டி தாங்க.
அதனால இந்த சடகோபனுடைய மனைவி என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய கணவர் வந்து நேற்றைய தினமே நல்லா பயந்திருந்தாரு, அவரை வந்து அந்த பாட்டிக்கிட்டே கூட்டிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்து இந்த இருவரும் வந்து அந்த சித்த மருத்துவம் செய்யக்கூடிய பாட்டியோட வீட்டுக்கே போய் உட்கார்றாங்க. அதுக்கு பிறகு அந்த காய்ச்சலுக்கான சிகிச்சையெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு அந்த பாட்டி வந்து இந்த சடகோபனை பார்த்து உத்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னாச்சுமா, ஏன் என்னுடைய கணவர் வந்து இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. கேட்ட அடுத்த நிமிஷமே இந்த சித்த மருத்துவம் செய்யக்கூடிய அந்த பாட்டி வந்து என்ன சொல்றாங்கன்னா, எல்லா பிரச்சனையும் கடந்து வந்துட்டால, இனி இவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி தாங்க சொல்றாங்க. சொன்ன உடனே இந்த சடகோபனும் இவங்களோட மனைவி வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னடா நான் சொல்றது உண்மைதானே, நேற்றைய இரவு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தானே வந்திருக்கிற, யார் யாரையோ பார்த்துட்டு வந்திருக்கியாடா அப்படின்ற மாதிரி தான் கேட்கறாங்க. அப்படி கேட்ட அடுத்த நிமிஷமே சடகோபன் முன்றைய தினம் நடந்தது பூரா ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிச்சிருக்காருங்க. நடுராத்திரியில வந்து 4 திருடர்கள் வந்து வழிப்பறி பண்றதுக்காக அவர் வந்து ஃபாலோ பண்ணி துரத்தி வந்தது. அதுக்கு பிறகு வந்து ஒரு தலையில்லாத முண்டம் வந்து ஒரு முன்னாடி வந்து நின்றது. இவர் கையில வந்து ஒரு பெண்மணியோட தலை வந்து சிக்கினது. அதுக்கு பிறகு வந்து அந்த திருடர்கள் வந்து ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கருத்தமா கருத்தமா சொல்லிட்டு அப்படி தலை தெறிக்க ஓடுனது. அதுக்கப்புறம் வந்து நான் ஏதோ ஒரு உருவத்தை பார்த்து அப்படியே தலையில வந்து கீழே விழுந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் அப்படின்ற நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காருங்க. அப்படி சொன்னது மட்டும் இல்லாம கடைசி நேரத்தை வந்து என்னை வந்து ஒரு நாய் தான் எழுப்பிட்டுச்சு. ஆனா அந்த எழுப்பிட்ட அந்த நாயுமே கொஞ்சம் தூரத்துல நான் பார்த்துட்டு இருக்கும் பொழுதே காணாம போயிருச்சு. இது எதுவுமே எனக்கு வந்து புரியாம நான் வந்து மொழி பிதுங்கி நான் நிக்கிறேன். ஏதாவது ஒரு காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கம்மா அப்படின்ற மாதிரி தாங்க கைகூப்பி வந்துட்டு ஓன்னு அழுதுகிட்டே கேட்கிறாரு. இப்படி கேட்கும் பொழுதுதாங்க இந்த சித்த மருத்துவம் செய்யக்கூடிய பாட்டி வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்படி அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த கேட்டுட்டு இந்த சடகோபனுக்கும் அவங்களுடைய மனைவிக்கு தூக்கி வாரி போட்டிருக்குது. அது ஒண்ணும் இல்லடா, நீ பார்த்த அந்த பெண்மணி வந்து வேற யாரும் கிடையாது, நீ 3 கிராமம் தள்ளி ஒரு கிராமத்துல வந்து வியாபாரம் பார்த்த இல்லையா, அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு விதவை பெண்மணி தான். அந்த பெண்மணியோட பேரு வந்து கருத்தம்மாள். அந்த பெண்மணி இறந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் கடந்துருச்சு அப்படின்னு மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட சடகோபனும் அவங்களுடைய மனைவி வந்து ஈரக்குலை நடுங்க அப்படி உட்காந்துருக்காங்க. என்னம்மா சொல்றீங்க, அப்ப நான் பார்த்தது வந்து ஆன்மாவா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு பிறகு அந்த கருத்தம்மாள் வந்து எப்படி இறந்தாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி கேட்ட உடனே சித்த மருத்துவம் செய்யக்கூடிய அந்த பாட்டி வந்து அடுத்தடுத்து நடந்த விஷயத்தை பூரா சொல்லி முடிச்சிருக்காங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி இவர் ஆல்ரெடி வந்து வியாபாரம் பார்க்கறதுக்காக ஒரு கிராமத்துக்கு போனார் இல்லையா, அந்த கிராமத்தை சேர்ந்த பெண்மணி தாங்க கருத்தம்மாள். அவங்களுக்கு வந்து பசங்களாம் கிடையாதுங்க. இந்த கருத்தம்மாள் அவங்களுடைய கணவர் வந்து ஒரு குடும்பமா தாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய குடும்பம் வந்து பொருளாதாரத்தில் ஒரு பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தாங்க. திடீர்னு இவங்களுடைய கணவர் வந்து நோய்வாய்ப்பட்டு ரொம்ப துடியா துடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. தன்னுடைய கணவர் வந்து எப்படியாவது காப்பாத்தி ஆகணுமே அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயுமே வந்து கடன் கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி கடன் கேட்டு கடன் கேட்டு போராடி யார்கிட்டயுமே கடன் வாங்குற மாதிரி தெரியலங்க. அந்த சமயத்துலதான் இவங்களுடைய கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய வீட்டுக்காரங்களை நம்பி அவங்க கிட்ட வந்து கடன் வாங்கியிருக்காங்க. அப்படி இந்த கடனுக்காக அந்த தொகையை வாங்கி இவங்களுடைய கணவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இவங்களுடைய மருத்துவ செலவுக்கு வந்து ஈடுபடுத்திட்டு இருந்திருக்காங்க.
அந்த சமயத்திலே உங்களுடைய கணவர் வந்து நோய்வாய்ப்பட்டு திடீர்னு வந்து இரவு நேரத்திலேயே வந்து தூக்கத்திலே இறந்து போய் கிடந்திருக்கிறாரு. தன்னுடைய கணவர் இறந்து போயிட்டாரு அப்படின்றதுல வருத்தத்துல நினைச்சு நினைச்சு அவரை கூப்பிடுற மாதிரியே வந்து ஒரு பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்களாங்க, அடிக்கடி ஒப்பார் வைக்கிற மாதிரி. இந்த கருத்தம்மாளுடைய கணவர் இருந்து சில மாதங்களுக்கு பிறகு அந்த கடன் கொடுத்தாங்களே பெரிய வீட்டுக்காரங்க, இந்த கருத்தம்மாளை வந்து அடிக்கடி தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நீ கடன் வாங்கியிருக்கல, உன்னை நம்பி தானே நான் கொடுத்தேன், அந்த கடனை வந்து நீ எப்படி திருப்பி கொடுப்ப அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும் பொழுது இந்த கருத்தம்மாள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, என்னால வந்து மொத்தமா கொடுக்க முடியாது, நான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு இந்த பெரிய வீட்டுக்காரங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீ வந்து கடனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க வேணாம், நீ வாங்கின முதல் அப்படி இருக்கட்டும், அதுக்குண்டான வட்டி மட்டும் நான் எவ்வளோன்னு சொல்றோம், அந்த வட்டி வந்து நீ வந்து மாசம் மாசம் நீ கட்டி ஆகணும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேற வழி இல்லாம இந்த கருத்தம்மாளும் அந்த விஷயத்துக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க. அப்படியே வட்டி மாசம் மாசம் கட்டிக்கிட்டே இருக்கும் பொழுது ரொம்ப கடன் ஆகுற மாதிரி தெரிஞ்சுக்குது. இப்படியே வட்டி காசு வந்து நம்ம கட்டிக்கிட்டே இருக்கிறோமே, நம்ம கட்டக்கூடிய முதலையும் தாண்டி போயிருச்சே, நம்ம வந்து என்ன பண்றது அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்து இவங்களுடைய உறவுக்காரங்கிட்ட வந்து கெஞ்சி கதறி ஒரு அமௌண்ட்டை ரெடி பண்ணி இந்த பெரிய வீட்டுக்காரங்கிட்ட போய் ஒப்படைச்சிருக்காங்கங்க. அப்படி காசை ஒப்படைச்ச பிறகு அந்த பெரிய வீட்டுக்காரங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த காசை வச்சு நாங்க எதுவுமே பண்ண முடியாது, இந்த காசை நீயே வச்சுக்கோ, எனக்கு வந்து மாசம் மாசம் நீ வட்டி மட்டும் தான் கட்டணும், நான் வந்து இந்த காசை வாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தாங்க துமுர்த்தனமா பேசியிருக்கிறாங்க. இதை கேட்ட கருத்தம்மாளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. நம்ம வாங்கின முதலையும் கொடுத்துட்டோம், இத்தனை நாளா வந்து வட்டியும் கட்டிட்டு இருந்தோம், இதையும் தாண்டி வந்து நம்ம வந்து கொடுமைப்படுத்திருக்காங்களே, நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி தாங்க முழி பிதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல உங்களுடைய கிராமத்துல இருந்து ஒரு 3 கிராமம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிராமத்து தலைவர்கிட்ட போய் முறையிடுறாங்க. அதே மாதிரி அந்த கிராமத்து தலைவர் வந்து ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடிய, கடமையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தாங்க. அவர் வந்து இந்த விஷயத்துல வந்து தலையிட்டதுனால தாங்க இந்த பெரிய வீட்டுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த கருத்தம்மாளை வந்து இனிமே தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி காசை வாங்கிட்டு எழுதி கொடுத்துருக்காங்கங்க. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாத காலகட்டங்கள் கூட கடந்திருக்காது. அந்த சமயத்துல இரவு நேரத்துல வந்து 4 குண்டர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, அந்த கருத்தம்மாளுடைய வீட்டுக்கிட்டே நெருங்கி வந்திருக்காங்க. அதே மாதிரி இவங்க வரக்கூடிய சத்தம் வந்து அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு நல்லாவே தெரியுங்க. தெரிந்தாலுமே வந்து இதை எப்படி நம்ம தட்டி கேட்கறது அப்படின்றக்காக வீட்டுக்குள்ளேயே தாங்க பூட்டியே இருந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த 4 குண்டர்களுமே வந்து இந்த கருத்தம்மாள்ன்ற பெண்மணி வந்து தூக்கிட்டு போய் அந்த கருவேல காடு இருக்கு இல்லையா, அந்த மரங்கள் முட்கள் புதர்களெல்லாம் மண்டி போய் அதே இடத்துல வந்துட்டு எங்களுடைய தலைவர் மேலேயே நீ வந்து எப்படி வந்து இன்னொரு ஆள்கிட்ட போய் நீ கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி முடிவெடுத்து இவங்களை வந்து வெட்டி தலை தனியா முண்டம் தனியா வந்து கொன்றுருக்காங்க. இப்படி இந்த கருத்தம்மாள் வந்து கொல்லப்பட்டு இறந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களுக்கு பிறகுதாங்க துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கு பிறகுதாங்க உங்களுடைய கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு பூரா தெரிஞ்சிருக்குது இந்த கருத்தம்மாள் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்றது. அதுக்கு பிறகு காவல்துறையிட்ட வழக்கு பதிவு பண்ணி அந்த கருத்தம்மாளுடைய பாடியை வந்து எடுத்துட்டு போய் அது இறுதி ப்ரொசீஜர்லாம் முடிக்க முடியா, அதுக்காக வந்து எல்லா வேலையும் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த கொலையில சம்பந்தப்பட்ட அந்த 4 நபர்களையுமே வந்துட்டு கைது பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்கங்க. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட மறுபடியும் ஒரு 2 மாத காலகட்டங்களுக்கு பிறகுதாங்க இந்த கருத்தம்மாளுடைய ஆன்மா வந்து அந்த கருவேல காட்டிலே அங்கிட்டு இங்கிட்டும் அலைஞ்சிட்டு இருக்குது அப்படின்ற விஷயம் வந்து இந்த ஊர் மக்களுக்கே தெரிய வந்திருக்குது.
எப்படியும் கருத்தம்மாளோட ஆன்மா வந்து இங்கேதான் இருக்கிறா, அதனால அந்த இடத்துக்கு யாருமே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி தாங்க பயத்துல நடுங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படியே ஒரு சிலர் வந்து அந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அவுட் சைடு போறதுக்காக. அப்படி யூஸ் பண்ணும்பொழுதுதான் அந்த கருத்தம்மா வந்து தலையில்லாத முண்டமா வந்து காட்சியளிக்கிறதை பார்த்துட்டு தலை தெறிக்க ஓடிட்டு இருந்திருக்காங்க. இப்படி இந்த கருத்தம்மாளோட ஆன்மா வந்து பயமுறுத்திட்டு இருக்குதே அப்படின்ற இந்த கிராம மக்கள் சொல்லும் பொழுது அந்த பெரிய வீட்டுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவர் தானே கொல்ல சொன்னதே. அவர் என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த கிராமத்துல நம்ம இருக்கக்கூடாது, நம்ம வந்து வெளியூருக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி தாங்க வெளியூருக்கு போயிருக்கிறாரு. அதே சமயத்துல அந்த கருத்தம்மாளுடைய கிராம மக்களே அந்த கருவேல காட்டுக்கு போறதை நினைச்சாலே பயத்துல நடுங்க ஆரம்பிச்சாங்கங்க. அது மட்டும் இல்லாம யாருமே அந்த கருவேல காட்டுக்கு போறதையே தவிர்த்தாங்கங்க. இப்படிதான்ப்பா அந்த ஆன்மா வந்து அதே இடத்துல நின்றுகிட்டு இருக்குது, அந்த ஆன்மா அந்த இடத்துல இருக்குது அப்படின்றனாலதான் அந்த மக்களே போறதுக்கு பயந்தாங்க. அந்த இடத்துல நீ போய் தஞ்சம் புகுந்து அப்படின்றனாலதான் உன் பக்கத்துல வந்து நெருங்கி வந்திருக்காளே தவிர உன்னை வந்து பயமுறுத்துறதுக்காக வரல, உனக்கு வந்து பாதுகாப்பா தான் அந்த இடத்துல வந்து அரணா நின்றுகிட்டு இருக்கா. அந்த திருடர்கள் பார்த்தோன்னே கருத்தம்மாவோட ஆன்மா தான் தெரிஞ்சுக்கிட்டு தலைதெறிக்க ஓடிடுறாங்கப்பா அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லி முடிச்சிருக்காங்க இந்த சித்த மருத்துவம் செய்யக்கூடிய பாட்டி. அதுக்கு பிறகுமே வந்து இந்த சடகோபனுக்கு வந்து ஒரு சந்தேகங்க. அப்போ ஒரு நாய் வந்து என்னை வந்து தடவி கொடுத்துச்சுல, அதே மாதிரி நடந்து போயிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு காணாம போச்சு, அந்த நாய் யாரு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதை கேட்ட உடனே இந்த சித்த மருத்துவம் செய்யக்கூடிய பாட்டி வந்து ஆங்காரமா சிரிக்கிறாங்கங்க. என்னம்மா ஏன் இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த சித்த மருத்துவம் செய்யக்கூடிய பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, நீ பார்த்தது வந்து நாய் இல்லப்பா, பைரவர் தான் உன்னை வந்து நேரடியாவே வந்து காப்பாத்திருக்கிறாரு. நீ வந்து மயக்கம் போட்டிருக்க, நீ வந்து எந்திரிச்சு உன்னுடைய வீட்டுக்கு போகணும் அப்படின்றக்காக தான் நாய் ரூபத்துல வந்து உன்னை வந்து எழுப்பி போட்டிருக்காருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கங்க. இதை கேட்டுட்டு சடகோபனுக்கு அவங்களுடைய மனைவிக்கு வந்து அப்படியே உடம்பே புல்லரிக்க ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கு பிறகு அந்த சித்த மருத்துவம் செய்யக்கூடிய பாட்டிக்கு வந்து நன்றி சொல்லிட்டு இவங்க இருவருமே வந்து இவங்களுடைய வீட்டுக்கே வந்திருக்காங்கங்க. அப்படி வீட்டுக்கு வந்ததுல இருந்து இந்த ஆன்மாவால எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்புமே இல்லாம தாங்க இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டங்கள் அந்த கிராமத்துக்கு இவர் வியாபாரம் பார்க்க போறதே வந்து தவிர்த்தாருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சம்பவம் நடந்த காலகட்டம் 1980தாங்க. கிட்டத்தட்ட 5 வருடங்கள் கழிச்சு, அதாவது 1985ஆம் காலகட்டத்துல தாங்க அந்த பெரிய வீட்டுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பையனுக்கு வந்து திருமணம் வைக்கலாம் அப்படின்றக்காக அவங்களுடைய ஊருக்கு வரதா வந்து கட்டாயமா இருந்திருக்குதுங்க. அதனால அந்த பெரிய வீட்டுக்காரர் இந்த கருத்தம்மாளுக்கு வந்து கடன் கொடுத்தாரு. அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா இவங்களுடைய கிராமத்துக்கு வந்திருக்காரு. கிராமத்துக்கு வந்து காலை பொழுது புறமே நல்லா சந்தோஷமா தான் இருந்திருக்காரு. அன்றைய இரவு வந்து திடீர்னு ஆள் காணாம போயிருக்கிறாருங்க. உடனே அவங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் புறமே எல்லாருமே வந்து தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தேடி தேடி பாக்குறாங்க. விடிய விடிய எங்க போனாங்கன்றே தெரியவே இல்லை. மறுநாள் காலையில விடிஞ்ச பிறகுதாங்க இவங்களுடைய கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து தலைதெறிக்க ஓடி வந்து விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்படி சொன்ன பிறகு இவங்க எல்லாருமே எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த கருத்தம்மாள் இறந்து போனாங்க இல்லையா, கருவேல காடுகளா இருக்கக்கூடிய அந்த மரங்கள், அந்த இடத்துல தாங்க போய் பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இவங்க எல்லாருக்குமே வந்து ஈரக்குலையே நடுங்கி போயிருச்சு. என்ன நடந்திருக்கு பாத்தீங்கன்னா, அந்த கருத்தம்மாள் இறந்து போன அதே இடத்துல தாங்க இந்த பெரிய வீட்டுக்காரருமே வந்து இறந்து போய் கிடந்திருக்கிறாரு. அப்படி இந்த பெரிய வீட்டுக்காரர் இறந்து போன விஷயம் வந்து உங்களுடைய கிராம மக்களுக்கே வந்துட்டு ஒரு நற்செய்தி தாங்க. ஏன்னா இவரை பத்தி நிறைய பேருக்கு தெரியும். கடன்ன்ற பேர்ல வந்து நிறைய பேருக்கு உதவி பண்ற மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொடுக்க முடியாத ஆட்கள் வந்து கந்து வட்டி அப்படின்ற மாதிரி மாத்தி அவங்களை எல்லாருமே வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்கள வந்து நம்ம தட்டி கேட்க முடியலையே, நம்ம வந்து கொஞ்சம் பின்தங்கி இருக்கோமே அப்படின்ற மாதிரி தாங்க பயத்துல இருந்திருக்காங்க.
ஒரு கட்டத்துல இவர் வந்து இப்படி கருத்தம்மாளோட ஆன்மாவே போட்டு தள்ளிச்சு அப்படின்ற மாதிரி அந்த கிராமத்தோட மக்களே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 1980ல இருந்து 85 வரைக்கும் நடந்த திகில் நிகழ்வு தான் பிரதர் இந்த நிகழ்வு. இந்த சம்பவத்தை வந்து உங்களுக்கு மின்னஞ்சலா ஷேர் பண்ணிருக்கேன். இந்த சம்பவத்தை என்னுடைய தாத்தா எனக்கு சொல்லல, என்னுடைய அப்பா தான் சொன்னது. அதைத்தான் உங்களுக்கு வந்து நான் அனுப்பிச்சு வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காருங்க. இந்த சம்பவத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, வினை விதைத்தவன் வினை ஏற்பான்னாங்க சொல்லி முடிக்கணும். இந்த சம்பவத்தை ஷேர் பண்ணிய மாதவுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறாங்க. மீண்டும் இது போன்ற தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.